Good morning friends, praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாமா? எரேமியா பதினான்காவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். கர்த்தாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே. கர்த்தர் நம்மளுடைய நடுவில் இந்த நாள் முழுவதும் இருக்க போகிறார். உம்முடைய நாமம் எங்களுக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் சொல்லலாமா? ஆண்டவருடைய நாமம் நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு பெரிய மேலான நாமம், உலகத்திலே ஒரு மேலான நாமம் ஆண்டவருடைய நாமம். எங்களை விட்டு போகாதிரும். எவ்வளவு அருமையான வசனம் பாருங்களேன். கர்த்தாவே, நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர், உங்களுடைய நாமம் எங்களுக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது, நீர் எங்களை விட்டு நீர் போகாதிரும். இந்த மூணு காரியத்தை வைத்து நம்ம இந்த நாளை துவங்க போகிறோம். விசுவாசிக்கலாம், ஆண்டவர் நம்முடைய மத்தியிலே இருக்கிறவர். பரலோக பிதாவே, உம்முடைய கரங்களிலே நாங்கள் கொடுக்கிறோம் இயேசு சுவாமி. எல்லாவற்றையும் நாங்கள் தாழ்த்தி கொடுக்கிறோம் ஆண்டவர். இந்த நாளை உம்முடைய கரங்களிலே கொடுக்கிறோம். நீர் எங்கள் நடுவில் இருக்கிற இருக்கிறவராமே ஆண்டவரே. நீர் எங்களுடைய நடுவில் இருந்து ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை எல்லா காரியங்களிலும் வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமம் எங்களுக்கு தரிக்கப்பட்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்தை நாங்கள் தரித்து தரித்து வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை விட்டு போகாதேரும் ஐயா. இந்த நாளில யார் யாரெல்லாம் ஆண்டவரே உம்மை முன்னிறுத்தி செய்கிறார்களோ அவங்களுடைய எல்லா ஆண்டவரே காரியங்களையும் நீர் வாய்க்க செய்வீராக. வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் ஸ்கூலுக்கு போறவங்களா இருக்கட்டும், அட்மிஷனுக்கு வெயிட் பண்றவங்களா இருக்கட்டும், ஆண்டவரே வீட்டுல இருக்கிறவங்களா இருக்கட்டும், பெரியவர்கள் முதியோர்கள் எல்லாரையும் உடைய கரங்களில கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லார் கையிட்டு செய்கிற காரியங்களை கர்த்தர் ஆண்டவரே நீர் முன்னாடி இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே ஆண்டவரே. நீர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனா இருக்கிறீர் ஐயா. இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் உம்மை நிலைநிறுத்துறோம் ஆண்டவரே. எல்லா விஷயத்திலும் ஆண்டவரே நாங்கள் உம்மை நிலைநிறுத்துறோம் இயேசு சுவாமி. எங்க கூட இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதே மாதிரி இந்த நேரத்துல இயேசப்பா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா வியாதியஸ்தருக்கும் வீட்டுல வியாதியா இருக்கிறாங்கனாக்கா அவங்களை தொட்டு சுகப்படுத்துங்க. எந்த வியாதியா இருந்தாலும் ஐயா அவங்க பயப்படாதபடி ஆண்டவரே ரிப்போர்ட் எல்லாம் ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே பயமுத்துற ரிப்போர்ட்டா இருக்கலாம் ஆண்டவரே. ஏசு சுவாமி இந்த நேரத்துல உடைய கரங்களிலே கொடுக்கிறோம். எத்தனை வியாதியாசில தொட்டு சுகப்படுத்துறீங்க. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாருக்காவது ஏசப்பா உண்மை விசுவாசிக்கிறவங்களுக்கு நீ சுகத்தை கட்டளையிட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இயேசு சுவாமி ஆண்டவரே பிரிவினையோடு இருக்கிற வேதனையோடு இருக்கிற ஒரு ஒரு குடும்பத்தாருக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம். வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லைன்னு என்று சொல்லுகிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அந்த சமாதானத்தை நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. நீர் எங்கள் நடுவில் இருக்கிறவராமே ஏசப்பா. அந்த நடுவுல இருக்கிற தேவன் ஒரு ஒரு வீட்டுல நீர் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் அப்பா. மறைவான விருந்தினராக இருந்து எல்லாரையும் காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க இயேசு சுவாமி. உம்முடைய உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படிந்த அநேக அதிசயங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. போர்க்களத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். வெளிநாடுகளில தனியாக இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு ஒருத்தருக்கும் இந்த ஜெபங்கள் போய் ஆறுதலாய் சேரட்டும். அவர்கள் நடுவிலே நீர் இருக்கிறீர் என்பதை அவங்க விசுவாசிக்கிட்டோம் ஆண்டவரை. காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க.
ஆண்டவரே, கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் நடுவில் இருந்து ஆண்டவரே எல்லா அற்புதங்களையும் நீர் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் தரித்து வைத்திருக்கிறோம் ஆண்டவரே. அந்த நாமத்தை நாங்கள் விட மாட்டோம் இயேசு சுவாமி. இயேசுவின் நாமம் பலத்த துருகம் ஆண்டவரே எங்களுக்கு. நீர் எங்களோடு கூட இருந்து ஆசீர்வதித்து காத்துக் கொள்ளுங்க. சுகத்தையும் பலத்தையும் கொடுங்க ஆண்டவரே. எல்லா வீடுகளிலும் உம்முடைய சமாதானத்தை அனுபவிக்கட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you all. Thank you so much. Have a blessed day.